இந்த முதலீட்டாளர் மாநாட்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சக்சஸ் ஆன ஒண்ணுதான்.
இதுல முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளவு நிறைவேறும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு லீகலி பைண்டிங் அக்ரிமெண்ட் கிடையாது. நாளைக்கு அவங்க வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மார்க்கி இன்வெஸ்ட்மெண்ட்னு எதுவும் பெருசா இல்லை என்பதை குறை. நமக்கு வந்து இப்போ இந்த ஐடி சர்வீசஸ், ஐடி செக்டர்ல பெங்களூரையும் ஹைதராபாடையும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். டெஸ்லா வந்து இங்க அறிவிச்சு ஒரு அறிவிப்பு வந்ததுன்னா அதனுடைய வேல்யூவே உலகமே வந்து அதை பார்க்கும். ஓ, டெஸ்லாவே அங்க செட் பண்ணிக்கிறாங்களா, அப்ப அந்த இடம் நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 பிரம்மாண்ட அறிவிப்பு வரல அப்படிங்கிறது ஒரு குறை. இந்தியாவினுடைய பாதி விண்ட் எனர்ஜி தமிழ்நாட்டில தான் வந்துட்டு இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ இந்த கடந்த ஒரு 5 ஆண்டு காலத்துல, 5-6 ஆண்டு காலத்துல தொய்வு ஏற்பட்டு 300 400 MOU ஏதோ சொல்றாங்க, 350 சம்திங் MOU. அந்த MOU ஒரு லிஸ்ட் பப்ளிக் டொமைன்ல போட்டுட்டா, கைடன்ஸ் தமிழ்நாட்டிலயோ இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்லயோ போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க, இந்த இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரல, இதெல்லாம் வந்து மக்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ நீங்க இந்த மாதிரி கிளைம் பண்ணும்போது எப்பவுமே அந்த டேட்டாவை மக்கள் முன் வைக்க வேண்டும். பர்டிகுலரா இப்போ இந்த 6.64 லட்சம் கோடி அந்த டேட்டா வெளியிடணும். அதே மாதிரி முன்னாடி இப்போ திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது கரெக்டா ஒண்ணு கேட்டாங்க, முந்தைய அதிமுக அரசுகிட்ட கேட்டாங்க, எங்க வெள்ளை அறிக்கை?
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2 நாட்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. மொத்தம் 6.6 லட்சம் கோடி அளவிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக அரசியல் விமர்சகர் SumanthCRaman நம்ம இணைஞ்சிருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
முதலீட்டாளர் மாநாடு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. நேற்று முதல் நாள்லயே வந்து 5.5 லட்சம் கோடி அளவுக்கான முதலீடுகள் வந்ததுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து 2 நாள் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு 6.6 லட்சம் கோடி அளவான முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பா வெளியிட்டிருக்கு. இந்த முதலீட்டாளர் மாநாட்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சக்சஸ் ஆன ஒண்ணுதான்.
முதல்ல தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர், தொழில்துறை அமைச்சர், கைடன்ஸ் தமிழ்நாடு, இவர்களை எல்லாருக்கும் நம்ம பாராட்டு நிச்சயமா தெரிவிக்கணும். ஏன்னா இந்த மொமெண்டம், அதாவது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுங்கிறது 2015 நடந்தது, அதுக்கு பிறகு 2019 நடந்தது, அதுக்கப்புறம் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே ஒன்று நடத்தினாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு மொமெண்டம் ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒன்று நடக்கும், 3 வருஷத்துக்கு ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தொழில் அதிபர்களை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அவர்களை ஈர்க்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு புறம். So first of all congratulations to the government. ரெண்டாவது, இந்த ஃபிகர் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அது 6.6 லட்சம்னா இது வரைக்கும் நம்ம ஃபுல் லிஸ்ட் ஆஃப் MOUs நம்ம பார்க்கல. நான் இதுவரை வந்த பெரிய பிக் டிக்கெட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் நேற்று வந்தது, இன்னைக்கு வந்தது, நாங்கள் டோட்டல் பண்ணி நான் ஜேர்னலிஸ்ட்டையும் கேட்டுருக்கேன். பட் இது வரைக்கும் ஒரு 3.5 lakh crores. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். 3.5 4.5 6.5. இதில் முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளவு நிறைவேறும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்படும் போது எல்லா மாநிலங்களும், இது தமிழ்நாட்டுக்கு சொல்லலை, ஒரு 15-20% நிறைவேறும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு 30-35% வரைக்கும் நிறைவேறும். ஏன்னா இதெல்லாமே வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், they are just, இது வந்து ஒரு லீகல் அக்ரிமெண்ட்டே கிடையாது. இப்போ நாளைக்கு இந்த கம்பெனி வந்து இந்த முதலீடு செய்யலைன்னா நீங்கள் அவங்களுக்கு எதிராக நீங்கள் கோர்ட்டுக்கிட்டெல்லாம் போக முடியாது. அதாவது நாங்கள் இங்கு முதலீடு செய்ய உத்தேசித்திருக்கிறோம், இந்த முதலீட்டுக்காக மாநில அரசு என்னெல்லாம் சலுகைகள் கொடுக்கும், ஸோ நீங்கள் இந்த முதலீடை செய்தீர்கள் என்றால் அரசாங்கம் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கும், நிலத்தை வந்து இந்த ரேட்ல இவ்வளோ ஏக்கர் உங்களுக்கு கொடுப்போம், அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டியை இந்த ரேட்ல உங்களுக்கு பவர் சப்ளை கொடுப்போம், அன்இன்டரப்டட் 24 hour power supply நாங்கள் ப்ராமிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ஆஃப் கமிட்மெண்ட்ஸ் அரசு கொடுக்கும். அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் கமிட்மெண்ட்ஸ், இவ்வளோ பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம், இத்தனை இதில் இத்தனை நாட்களுக்குள் நாங்கள் அமைப்போம் அப்படின்லாம் ஒரு ரஃபாக ஒரு இது போடுவாங்க. பட் இது வந்து ஒரு லீகலி பைண்டிங் அக்ரிமெண்ட் கிடையாது. நாளைக்கு அவங்க வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்படி அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த ஃபிகர் 4 லட்சம் கோடியோ 5 லட்சம் கோடி இதே மாதிரி தான் முன்னாடியும் நம்ம பார்த்துருக்குறோம் ப்ரீவியஸ் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்லேயும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ நாளை மறுநாள் 10ஆம் தேதியிலிருந்து வைப்ரண்ட் குஜராத் 2024 தொடங்க இருக்கிறது. அவங்களுடைய குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் குஜராத் மாநிலத்தில். இது வரைக்கும் நான் நேற்று வரை 10.3 லட்சம் கோடி அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் இதே தான் பொருந்தும். 10.3 லட்சம் கோடினா 10.3 லட்சம் கோடி வரும்னு அர்த்தம் இல்லை. ஸோ அதனுடைய 10% வரலாம், இல்லை 20% வரலாம். அது அந்த அந்த அரசினுடைய திறமையை பொறுத்து இருக்கு, மார்க்கெட் கண்டிஷன்ஸையும் பொறுத்து இருக்கு. வெறும் அரசு திறமைன்னு மட்டும் சொல்றதும் நியாயம் இல்லை. பட் எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்றால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களே மேலும் மேலும் முதலீடை இங்கே செய்கிறார்கள்ங்கிறது ஒரு புறம் மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஓலா ஓசூரில் வந்தாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம டாடா எலக்ட்ரானிக்ஸ், டாடா எலக்ட்ரானிக்ஸு, டாடா பவர் இப்போ ஒரு மிகப்பெரிய திட்டத்தோட அவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஹியூண்டை கார் நிறுவனம் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து மேலும் எக்ஸ்பேன்ஷன் தமிழ்நாட்டில் செய்கிறாங்க. ஸோ டிவிஎஸ், டஃபே இது போன்ற அமைப்புகள் தமிழ்நாட்டை பேஸாக வைத்திருக்கிற அமைப்புகள், ப்ளஸ் பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே முதலீடு செய்த பன்னாட்டு நிறுவனங்களும் இங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அது வரவேற்கத்தக்கது. என்ன ஒரு குறை என்றால், குளோபல் மேஜர்ஸாக, அதாவது இந்த ப்ளூ ஐட் பாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு டெஸ்லா வந்து இங்கே அறிவிச்சு ஒரு அறிவிப்பு வந்ததுன்னா அதனுடைய வேல்யூவே ஒரு 5 லட்சம் கோடின்னு எடுத்துக்கலாம். அவங்க வந்து 5000 கோடி போடலாம், 10,000 கோடி போடலாம். ஆனால் அது வேல்யூ என்னன்னா உலகமே வந்து அதை பார்க்கும், ஓ டெஸ்லாவே அங்கே செட் பண்ணிக்கிறாங்களா, அப்போ அந்த இடம் நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 பிரம்மாண்ட அறிவிப்பு வரல அப்படிங்கிறது ஒரு குறை. நாட் அறிவிப்பு பிரம்மாண்டம்னா நான் I'm not talking in value நான் பணம் எண்ணிக்கை சொல்லலை, கம்பெனியினுடைய ஒரு இப்போ போயிங் வந்து மிகப்பெரிய கம்பெனி.
கம்பெனியினுடைய மதிப்பை வச்சு சொல்றீங்க. ஒரு கம்பெனியுடைய மதிப்பை வச்சு சொல்றீங்க.
ஆனால் போயிங் வந்து இப்போ இந்த இதில் அறிவிக்கிறது வந்து ஒரு சிறிய முதலீடு, ஒரு 500 கோடியோ 1000 கோடியோ சம்திங் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். வேறஸ் போயிங் வந்து ஒரு மேஜர் ஒரு மெயின்டெனன்ஸ் ஹப்போ ஒரு R&D centre expansion பெரிய லெவலில் ஒரு ஆப்ரேஷன்ஸ் சென்டர் மாதிரி வச்சாங்கன்னா அது பல ஆயிரக்கணக்கான கோடிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நாளைக்கு ஏர்பஸ் பார்க்கலாம், நாளைக்கு அந்த ஏவியேஷன் செக்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மார்க்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் பெருசாக இல்லை என்பதை குறை. ஆனால் அதனால வந்து இந்த இன்வெஸ்டர் சம்மிட் வந்து அதனால வந்து அடிபட்டு போகாது. நிச்சயமா அது வந்து ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் முயற்சி என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த ஜிம் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் முயற்சி தான். ஆனா பிக் ஷாட்ஸை வந்து ஈர்க்கிற இடத்துல உனக்கு இன்னும் வந்து ஒரு லேக் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, கூகுள் வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு வரல. மைக்ரோசாஃப்ட் வந்தாங்க, ஒரு சிறிய ஆப்ரேஷன்ஸ் இந்த இதில் கூட மைக்ரோசாஃப்ட் ஏதோ கையெழுத்து போட்டிருக்காங்க. பட் அவங்களுடைய மேஜர் ஹப்பு இந்தியாவில் ஹைதராபாத், ரைட்டா? ஸோ நமக்கு வந்து இப்போ இந்த ஐடி சர்வீசஸ், ஐடி செக்டரில் பெங்களூரையும் ஹைதராபாடையும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அஃப்கோர்ஸ் இன்றைக்கும் வந்து நம்ம தெலுங்கானா விட மோர் ஆர்லெஸ் ஈக்குவலோ இல்லை அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோங்கிறது வேற விஷயம். பட் இன்னைக்கு அந்த அந்த கேப் குறைஞ்சிருச்சு. சம்டைம்ஸ் தெலுங்கானாவும் முன்னேறி இருக்காங்க. ஸோ நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஸ்ட்ரென்த் எங்கள் ஆட்டோமொபைல். ஸோ ஆட்டோமொபைலில் இந்த இதில் வந்து இந்த வின்ஃபாஸ்ட்டை பற்றி நம்ம ரொம்ப டுவெல் பண்ண வேணாம். ஏன்னா அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு வந்து அவ்வளோ ஒரு நம்ம பேசுகிற அளவுக்கு இல்லை. அஃப்கோர்ஸ் அவங்க வந்தாங்கன்னா தூத்துக்குடிக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், 16,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் அந்த கம்பெனியினுடைய ரெப்புடேஷன் அவ்வளோ நன்றான ஒரு ரெப்புடேஷனாக இல்லை. அதனால் அதை பார்க் பண்ணிடுவோம். அதை தவிர ஒரு ஒரு பெரிய நேம் இன் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி புதிதாக வந்திருக்காங்கன்னா, இப்போ நம்ம சென்னையில் ஏற்கனவே டெய்ம்லர் இருக்காங்க, BMW, நம்ம நீசான், ரெனோ, ப்ளஸ் ஹியூண்டை, ஒரு காலத்தில் ஃபோர்டு, ஸோ இவங்கெல்லாம் யமஹா இருக்காங்க. ஸோ இவங்களும் கம்பெனிஸ் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒரு ஆட்டோமொபைலில் ஒரு புதுசாக ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் நன்றாக இருந்திருக்கும். பட் மார்க்கி நேம்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு compared to Gujarat and compared to Karnataka, compared to Telangana, particularly Hyderabad.
அதே மாதிரி சார், இந்த ஜிம்ல வந்து புதுசா இன்னொரு விஷயமும் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. Semiconductor and advance electronics வந்து ஒரு தனி கொள்கையுமே வந்து தமிழ்நாடு அரசு வகுத்திருக்கு. இது வந்து தொழில்துறைக்கு எந்த அளவு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு இது எந்த அளவுக்கு பலனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பெருமளவில் இந்தியாவில் நடைபெறவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக இருந்திருக்கு. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் இந்த வேதாந்தா பல ஆயிரம் கோடியில் ஒரு செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் அது நடக்காதுன்னு சொல்லி அது இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ வல்லுநர்கள் வந்து 3 மாநிலங்களுக்கு செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்க்கு ரொம்ப உகந்த மாநிலங்களாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே தெரிஞ்சது தான். கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், இந்த 4 மாநிலங்களில் அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ அதை நம்மளால் கேபிட்டலைஸ் பண்ண முடியுமா? அது ஒன்று. ரெண்டாவது, இதில் வந்திருக்கிற நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரெனியூவபிள் எனர்ஜி. ரெனியூவபிள் எனர்ஜியில் தமிழ்நாடு ஒரு டைமில் கம்ப்ளீட் மார்க்கெட் லீடர். அதாவது இந்த எரிசக்தியில் நான் conventional sources of energy, wind energy, solar energy, இந்த மாதிரி. ஒரு 6-7 வருஷம் முன்னாடி உங்களுக்கு தெரியும், விண்ட் எனர்ஜினா தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பாதி விண்ட் எனர்ஜி தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்துட்டு இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ இந்த கடந்த ஒரு 5 ஆண்டு காலத்தில், 5-6 ஆண்டு காலத்தில் ஒரு தொய்வு ஏற்பட்டது. அதுக்கு பல காரணங்கள். இந்த விண்ட் பவரை வந்து இவாக்குவேட் பண்ண முடியாத டான்ஜெட்கோல பல பிரச்சனைகள் இருந்தன. ஸோ இந்த மாதிரி காரணங்களால அந்த விண்ட் எனர்ஜி வந்து தொய்வு ஏற்பட்டது. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா சோலார் பெருமளவில், சோலார் எனர்ஜிலையும் ஒரு காலத்தில் அதானியுடைய கமுதி பிளான்ட் வந்தது. அதுக்கு பிறகு பிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன் சோலார் வரல. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் சோலார் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, டாடா பவர் வந்திருக்காங்க. ஸோ ரெனியூவபிள் எனர்ஜியில் ஒரு பெரிய த்ரஸ்ட் இருக்குங்கிறது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அதுதான் ஃபியூச்சர். நீங்கள் கோல் பேஸ்டு தெர்மல் பிளான்ட்டை வந்து எவ்வளோ நாள் போட்டிகிட்டு இருக்க முடியும்? ஸோ ரெனியூவபிள் எனர்ஜியில் நம்ம இவ்வளோ ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது மிகவும் வரவேற்கத்தக்கது. பழைய மாதிரி தமிழ்நாடு இந்தியாவில் டாப் 2 இன் ரெனியூவபிள் எனர்ஜியாக வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி சார், இதுல இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி எப்படி வந்திருக்குன்னா, சென்னையை பேஸ் பண்ணியே இல்லாம நிறைய செகண்ட் லெவல் சிட்டிஸுமே வந்து இது இந்த முறை வந்து குறி வச்சிருக்காங்க. அது தூத்துக்குடிக்கு நிறைய வந்திருக்கு, ஒசூருக்கு வந்திருக்கு, விழுப்புரம், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்னு சொல்லிட்டு ஒரு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை நோக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பெறப்பட்டது வந்து எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து இதை ரொம்ப உற்று பார்த்தோன்னா பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டைக்கு வந்திருக்கிறது பெரும்பாலும் லெதர் ரிலேட்டட். அது ஏற்கனவே லெதருக்கு ஹப், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு கோயம்புத்தூர் ஏற்கனவே ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப். ஸோ உங்களுக்கு பெரும் அளவில் ஒரு 5000 கோடி 6000 கோடினா 1-2 தூத்துக்குடி பக்கம் வந்திருக்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் எனக்கு நினைவு இருக்கு, நான் வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த நிகழ்ச்சியை தொகுக்கிறதுக்காக போயிருந்தேன். நாங்குநேரியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க் எனக்கு நினைவில்லை. அப்போ வந்து திரு முரசொலி மாறன் அவர்கள் வந்து மத்திய தொழில்துறை அமைச்சராக இருந்த காலகட்டம். ஸோ அப்போ நான் போயிருந்த போது நாங்குநேரியில் பெரும் அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற அடிப்படையில் அது துவக்கப்பட்டது. பட் பெருசாக அது டேக் ஆஃபே ஆகலை. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன் அதர் சிட்டிஸுங்கிறது அது எந்த அளவிற்கு அது மெட்டீரியலைஸ் ஆகும். ஹப் இருந்தால் ஆயிடும். இப்போ ராணிப்பேட்டையில் அந்த லெதர் இது வந்து டேக் ஆஃப் ஆச்சுன்னா நிறைய வந்துடும், அதில் வந்து டவுட் கிடையாது. பட் மற்றதெல்லாம் மற்ற ஊர்களுக்கெல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருமா, எந்த அளவுக்கு வரும், எப்போ வரும்ங்கிறதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வேற சென்னையை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருமளவில் நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாதிக்கு மேலே ஏற்கனவே இருக்கிற கம்பெனிஸ் எக்ஸ்பான்ஷன், அதனால அது வந்துடும்.
அதே மாதிரி சார், இந்த நீங்களே சொன்னீங்க இது வந்து சக்சசிவ் ரேட் ஆகிறது, இது வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. உலகளவிலேயே வந்து இது 25% மேல போகிறது இல்லை அப்படிங்கிறதான் வந்து பொதுவான இது. இப்போ தமிழ்நாட்டில் திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு 2021க்கு பிறகு இவங்க வந்து நிறைய MOU sign பண்ணி அதை நாங்கள் பெரும்பான்மையானவற்றை வந்து கொண்டு வந்துட்டோம், கிட்டத்தட்ட 50% மேல வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதையும் வந்து கிளைம் பண்றாங்க. இப்ப இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு, இப்ப இருக்கிற சூழலுக்கு இது எவ்வளவு வந்து கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் கிளைம் பண்றது இல்லைங்க. இது வந்து ஒன்றும் ஒரு இராணுவ ரகசியம் இல்லையே. இதுதான் ஒரு லிஸ்ட். இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்த கிளிம்ல எவ்வளவு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன, ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன வேல்யூ, 6.64 லட்சம் கோடிக்கு எதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அது ஒரு லிஸ்ட் தானே. 300 400 MOU ஏதோ சொல்றாங்க, 350 சம்திங் MOU. அந்த MOU ஒரு லிஸ்ட் பப்ளிக் டொமைன்ல போட்டுட்டா, கைடன்ஸ் தமிழ்நாட்டிலையோ இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்லையோ போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இந்த கன்வர்ஷன். இந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியில நான் தொலைக்காட்சியில பேசும்போது ஒரு நபர் சொல்றாரு, 3 லட்சம் கோடியில 1 லட்சம் கோடி ஏற்கனவே வந்துருச்சு, போன வாட்டி கையெழுத்தானது. ஆனா இந்த டேட்டாவை போட்டுட்டாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், ஆமா இந்த ஃபேக்டரி வந்துருச்சு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க, இந்த இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரல, இதெல்லாம் வந்து மக்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ நீங்க இந்த மாதிரி கிளைம் பண்ணும்போது எப்பவுமே அந்த டேட்டாவை மக்கள் முன் வைக்க வேண்டும். பர்டிகுலராக இப்போ இந்த 6.64 லட்சம் கோடி அந்த டேட்டா வெளியிடணும். அதே மாதிரி முன்னாடி இப்போ திமுக எதிர்கட்சியாகும் போது கரெக்டாக ஒன்று கேட்டாங்க, முந்தைய அதிமுக அரசுகிட்ட கேட்டாங்க, எங்க வெள்ளை அறிக்கை எது வந்திருக்கு, நீங்க சொல்றது உண்மை இல்லை, கரெக்டா கேட்டாங்க. அதுக்கு அதிமுக அரசும் பதில் சொல்லல, விஷி வாஷியா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இது வந்திருக்கு அது வந்திருக்குன்னு. ஆனால் வெளிப்படையாக இந்தந்த இவ்வளவு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றன, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு டேஷ்போர்டு மாதிரி இது இந்த ஸ்டேஜில் இருக்கு, இது நிறைவேறல, இது நிறைவேறி இருக்கு. இது எவ்வளவு கஷ்டம். நினைத்தா அவர்கள் நினைத்தால் ஒரு நாள் 2 நாள்ல ரெடி பண்ணி போடலாம், பொதுமக்களும் ட்ராக் பண்ணிக்கலாம் எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. ஆனா எந்த அரசும் செய்யாது. நான் இவங்களை குறை சொல்லலை, அதிமுகவும் செய்யவில்லை, இவர்களும் செய்ய மாட்டார்கள். ஏன்னா இந்த மாதிரி கிளைம் பண்றதுக்கு அது உதவாது.
அதே மாதிரி சார், 2 MOUக்களில் வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு நிறுவனம் வந்து 50% மேல வந்து பெண்களை வந்து அங்க பணியில் அமர்த்தும் அப்படிங்கிறதையும், இன்னொரு நிறுவனம் வந்து மாற்று பாலினத்தவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த சதவீதமான இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் அந்த பணியிடங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் வந்து எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா வரவேற்கத்தக்கது. தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலேயே highest state with highest women in the labour force. So இப்போ அந்த பர்சன்டேஜ் சதவீதம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பணிபுரிவதில் மிகவும் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறது தமிழ்நாடு தான் நம்பர் 1ல இருக்கு இந்தியாவில். ஸோ அதனுடைய நீட்சியாக தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, அது வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி மூன்றாம் பாலினர் அவங்களுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறது, இதுவும் வந்து அரசாங்கம் என்கரேஜ் பண்றது மிகவும் வரவேற்கத்தக்கதாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகி மற்ற மாநிலங்களும் அது கேட்சப் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
அதே மாதிரி சார், இதுல இன்னும் சில குரல்களும் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. இப்படியான ஒரு கண்டிஷனை தமிழ்நாடு கவர்மெண்டால போட முடியும், நீங்க வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு கொடுக்கணும், அதே மாதிரி வந்து பெண்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத கொள்கை அளவுல கொண்டு வர முடியும்னா தனியார் துறை இடஒதுக்கீட்டை நோக்கியும் வந்து இது நகர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இது அமையும்.
எதுவுமே கண்டிஷனே போட முடியாதுங்க. இந்த கண்டிஷன்லாம் எந்த ஒரு கண்டிஷனும் நீங்க தொழிலதிபர்கள் தங்கள் பணத்தை வந்து போட்டுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை ரிஸ்க் எடுத்து அவங்க பண்றாங்க. அவங்களுக்கு நீங்க இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன் போட்டீங்கன்னா வேற ஸ்டேட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. எந்த ஸ்டேட்டாலையும் கண்டிஷன் போட முடியாது. அது அந்த காலம் வந்து அந்த லைசன்ஸ் பர்மிட் ராஜுங்கிற காலம், லிபரலைசேஷனுக்கு முன்னாடி அரசாங்கத்திட்ட தொங்கிட்டு உட்காந்துருக்கணும், அரசாங்கம் கொடுத்தாதான் நகரும். அதனாலதான் இண்டஸ்ட்ரி வளரவே இல்லை இந்தியாவில். ஆனால் இன்றைய சூழல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இதெல்லாம் செஞ்சாதான் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா அடுத்த நாளே வந்து கர்நாடகா கவர்மெண்ட் கூட்டு போயிடுவாங்க, தெலுங்கானா கவர்மெண்ட் கூட்டு போயிடுவாங்க, குஜராத் கவர்மெண்ட் கூட்டு போயிடுவாங்க, மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கூட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த ஐடி துறை அமைச்சரோ இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரோ ஊர் ஊரா போய் இண்டஸ்ட்ரியலிஸ்டை சந்திச்சு அவங்க கிட்ட இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பிச் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிஷன்லாம் எந்த கவர்மெண்ட்டும் போட முடியாது.
பார்க்கலாம் சார், இந்த ஜிம்ல இப்போ கையெழுத்தாக இருக்கிற ஒப்பந்தங்கள் எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய இணைவுக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி. Thank you.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.